அதிகாரத்துல, ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். 44ஆம் வசனத்துல யாக்கோபு சொல்றா, அவங்க அம்மா சொல்றா, உன் சகோதரனுடைய கோபம் தணி மட்டும் சில நாள் நீ இப்ப எங்க தங்கி இருப்போ, எங்க அண்ணன் வீடு இருக்கு போ, சில நாள் தங்கி இருப்போ. அப்படின்னா அவங்க அம்மாவுக்கும் தெரியும் இவன் மேல பயங்கர கோபமா இருக்கான், என்னைக்கா இருந்தாலும் உன்னை போட்டு தள்ளிடுவான் அப்படிங்கிற அந்த பயம் யாருக்கு தெரிஞ்சது? அம்மாவுக்கு தெரிஞ்சது. ஸ்தோத்திரம். ஆனா அது நீடிக்கல. ஸ்தோத்திரம். அவன் அதை நினைச்சு பயந்த 20 வருஷம் ஓட்டிட்டான் காலத்தை. ஆனா திரும்பி வரும் பொழுது அங்க ஒரு சமாதானம் இருந்தது. அல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் அந்த சிந்தையின் மேல், எண்ணத்தின் மேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு அபிஷேகத்தை, ஆசீர்வாதத்தை, பிளஸ்ஸிங்க உங்க மேல ஊற்றுவாராக. யார் மேலையும் அதை பாட்டு பண்ண, யார் மேலையும் கசப்பில்லை. உண்மையா யாராவது பாடினீங்களா? நான் உண்மையா பாடின பாஸ்டர் அப்படின்னு சொல்றவங்க கையை உயர்த்துங்க பாக்க. எனக்கு தெரியும். ஆமா, அல்லேலூயா. பாட முடியாது. அந்த அர்ப்பணிப்பு, அந்த ஆசீர்வாதத்தை விரும்பினவங்க அதை பாட முடியும். யார் மேலேயும் எனக்கு கசப்பு இல்லப்பா, எல்லாவற்றுக்காக நான் ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ண மாட்டேனே, அவளுக்கு மட்டும் நான் ஜெபம் பண்ண மாட்டேனே, அந்த ஆளை மட்டும் நான் மன்னிக்க மாட்டேனே. சோத்திரம். எனக்கு என்னமோ இந்த பாயிண்ட் விட்டு ஆண்டவர் மாற்ற விடும் அல்ல போக விட மாட்டார். சோத்திரம். இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த எண்ணத்தின் மேல் என் தகப்பன் ஒரு அபிஷேகத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஆமென், ஒரு பிளஸ்ஸிங்கை ஊற்றுவாராக. என் மருமக அப்படி ஒரு பெரிய தீங்கு பண்ணிட்டு போயிட்டான், என் மகனையே கெடுத்துட்டு போயிட்டான். என் மகன் எனக்கு இப்படி இருக்கிற காரணமே என் மருமக தான். Hello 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 hello. உங்க எண்ணத்துல ஒரு அபிஷேகம் வருவதாக, ஒரு எண்ணத்துல ஒரு பிளஸ்ஸிங் வருவதாக. ஆமென் சொல்லுங்க. அந்த எண்ணத்தை நீங்க மாத்தி பாருங்க. அல்லேலூயா. சவுலைய பவுலா மாத்தின ஆண்டவர் சோத்துறோம். அல்லேலூயா சொல்லுங்க. எப்பேற்பட்ட மனிதர்களே அல்லேலூயா, சாதாரண ஆசீர்வாதமாய் அவர்களை அல்லேலூயா கல்லான இருதயத்தை ஒரு பனி போல மாற்றினாரே. உன் ஜெபம் எங்கே? உன்னுடைய பிளெஸிங் எங்கே? உன்னுடைய ஆசீர்வாதம் எங்கே? தகப்பன் கர்த்தர் அப்படி அபிஷேக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. நான் யார் மேலேயும் கசப்பு வைக்க மாட்டேன். அதை வன்கண்ணா வச்சுட்டு நான் பல நாள் வெயிட் பண்ண மாட்டேன். தூக்கி போட்டு என்னை என் தகப்பனின் ஆசீர்வாதம் என் எண்ணத்துக்குள் வருவதாக, என்னுடைய மனசுக்குள் இருதயத்துக்குள்ள வருவதாக. அதை அந்த எண்ணம் வந்துட்டாவே, ஆண்டவரே என்னை அப்படியே செய்யும் என்று கேட்டாவே, உன்னை தகப்பனுடைய பிளெஸிங் உன்னை நிரப்ப போகுது இந்த காலை வேளையில. தகப்ப.